விஜயை பற்றின உண்மை எல்லாத்தையும் வந்துட்டு எப்படியாவது எவிடன்ஸோடு கலெக்ட் பண்ணி அவங்கள வெளியே தள்ளணுன்றதுக்காக மாறனும் வீராவும் ஒரு பிளானை போடுறாங்க. அதாவது விஜயோட அம்மாவை வந்துட்டு கடத்தி வச்சுக்கிறாங்க. ரவுடிங்க கடத்தின மாதிரி கடத்தி வச்சுக்கிட்டு, அதாவது போலீஸ் உண்மையிலே போலீஸ் வந்துட்டு அவங்கள இது பண்ணிட்டு போயிட்ட மாதிரி நாடகம் போடுறாங்க. விஜய் கிட்ட நீ இவ்வளோ பணம் எடுத்துகிட்டு வரணுன்ற மாதிரி சொல்லி அங்கேருந்து வந்துட்டு மிரட்டுறாங்க துப்பாக்கியை வச்சுக்கிட்டு. இங்கே பார், ஒழுங்கு மரியாதையாக அந்த ராமச்சந்திரன் வீட்டில் போயிட்டு என்னெல்லாம் பண்ணேன், என்னெல்லாம் பொய் சொன்னேன், எப்படியெல்லாம் ஏமாற்றினேன் எல்லாத்தையும் சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒளிஞ்சிட்டு இருந்த மாறனும் வீராவும் அந்த வீடியோ எடுத்துக்கலாம், உண்மையை சொல்வான்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் செம கேடியாக ஆல்ரெடி ஆளுங்களை செட் பண்ணி ஒரு இது வந்துட்டு போலீஸ் ஜீப் வர சத்தம் மாதிரி இது பண்ணுறாங்க. ஐயோ உண்மையான போலீஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க தெரிச்சுக்கிட்டு ஓட பார்க்குறாங்க. எனக்கு தெரியும்டா நீங்கள் போலின்னு சொல்லிட்டு அதனால தான்டா செட்டப் பண்ணி வச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆளுங்களெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க. அப்புறம் வீரமாறன் வந்து எவ்வளோ இது பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்க பிளான் இதுலேயும் ஃப்ளாப் ஆகிடுது. எப்படி வந்துட்டு விஜய் தப்பு தான் பண்ணுறாங்கன்றதை ப்ரூவ் பண்ண போகிறாங்க வீராவும் மாறனுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.